இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
கோடை விடுமுறையின் எதிரொலியாக புதுச்சேரியில் வெளி மாநில சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்துள்ளனர். புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்கள் மற்றும் விடுமுறை நாட்களில் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து சுற்றுலா பயணிகள் வருகை தருவது வழக்கம். தற்பொழுது பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை விடப்பட்டுள்ளதால் தமிழகம் உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்து குடும்பத்துடன் சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகள் வருகை காரணமாக கடற்கரை, பாண்டி மெரினா, பூங்கா, அரவிந்தர் ஆசிரமம் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. மேலும் வெளி மாநில சுற்றுலா பயணிகளின் வருகையால் புதுச்சேரியில் தங்கும் விடுதிகள் நிரம்பி உள்ளன. குறிப்பாக நட்சத்திர ஹோட்டல்கள் முதல் சிறிய தங்கும் விடுதிகள் வரை அறைகள் நிரம்பி உள்ளன. இதனால் புதுச்சேரி அருகே தமிழக பகுதியான கோட்டக்குப்பத்தில் உள்ள விடுதிகளுக்கு சென்று சுற்றுலா பயணிகள் தங்கி வருகின்றனர். மேலும் வெளிமாநில சுற்றுலா பயணிகளின் பெரும்பாலானவர்கள் பேருந்து, வேன், கார் மற்றும் வாடகை மோட்டார் சைக்கிள்களில் வலம் வருவதால் மாலை நேரங்களில் புதுச்சேரி நகரப்பகுதிகள் முழுவதும் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்றது. மேலும் அண்ணா சாலை, நேரு வீதி, புசி வீதி உள்ளிட்ட பிரதான சாலைகளில் வாகனங்கள் நீண்ட தூரம் அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் மிகுந்த அவதிக்கு உள்ளாகின்றனர் என்று சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.